கழித்தல் செய்யும் போதும் நமக்கு துவித எண்களினுடைய வரிசை கட்டாயம் முக்கியமானது. ஆகவே வரிசை நம்ம கூட்டல்லையும் என்னன்றதை கிளியரா படித்திருந்தோம். அதே மாதிரி வரிசையை பார்ப்போம். முதலாவது பூஜ்ஜியம், ஒன்று, அதற்கடுத்து பத்து, பதினொன்று, நூறு, நூற்று ஒன்று, நூற்று பத்து, நூற்றி பதினொன்று. இதுதான் துவித எண்களினுடைய வரிசையாக இருக்கிறது. இந்த வரிசையை வைத்துக் கொண்டுதான் கழித்தல் செய்ய போறோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேள்வி பார்ப்போம், என்ன மாதிரி செய்யலான்றது. முதல்ல நமக்கு தந்திருக்கிறாங்க ஆஹ் நூற்றி பத்து பதினொன்றிலிருந்து கழிக்கப்படுகிறது பத்து. அடி இரண்டு, இங்கேயும் அடி இரண்டு கழிக்க போறோம். ஒன்று ஆ சாரி இதற்கு முதல்ல நம்ம கழித்தல்ல உள்ள முக்கியமான விடயங்களை பார்த்துக்கொள்வோம். ஆம் பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் பாருங்க, பூஜ்ஜியத்தில இருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கும் போது நமக்குரிய விடை பூஜ்ஜியமாக இருக்கும். டிரெக்டா பூஜ்ஜியம்னு எழுதலாம். அந்த மாதிரி ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கும் போது விடை ஒன்றாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பத்திலிருந்து ஒன்றை கழித்தா எவ்வளவு? கழிக்கும் போது பத்திலிருந்து ஒன்றை கழித்தா ஒன்பது. ஒன்பது துவித எண் இல்லை, ஒன்பதிலும் குறைந்த துவித எண் ஒன்று. ஆகவே பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று. ஆஹ் பதினொன்றிலிருந்து ஒன்றை கழிப்போம். பதினொன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பத்து. பத்து ஒரு துவித எண். ஆகவே அந்த விடையை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். பத்து ஒரு துவித எண், ஆகவே அப்படியே இருக்கும். அடுத்து பதினொன்றிலிருந்து பத்தை கழிப்போம். பதினொன்றிலிருந்து பத்து, பதினொன்றிலிருந்து பத்தை கழித்தால் ஒன்று. ஒன்று ஒரு துவித எண், ஆகவே அதுதான் அதற்குரிய விடையாகவும் இருக்கும். சரி, ஆரம்பத்துல இருந்து திரும்ப சொல்லுங்க பாருங்க. பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தோம்னா பூஜ்ஜியம். அடுத்து ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தோம்னா ஒன்று. பத்திலிருந்து ஒன்றை கழித்தா எவ்வளவு? ஒன்பது. ஒன்பது துவித எண் இல்லையே, ஒன்பதிலும் குறைந்த துவித எண் ஒன்றாக இருக்கும். அடுத்து பதினொன்றிலிருந்து ஒன்றை கழிக்கும் போது பத்து. பதினொன்றிலிருந்து ஒன்றை கழிக்கும் போது பத்து. பத்து ஒரு துவித எண், ஆகவே அப்படியே வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பதினொன்றிலிருந்து பத்தை கழிக்கும் போது ஒன்று. ஒன்றும் ஒரு துவித எண். ஆகவே இந்த விடயங்கள் அடிப்படையாக கழித்தல், துவித எண்களின் கழித்தல் செய்யும் போது அடிப்படையாக இந்த விடயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். சரி, இதுல நம்ம ஒரு வினா பார்ப்போம். ஆஹ் ஆயிரத்தி பத்து அடி இரண்டிலிருந்து கழிக்க போறோம் நூற்று பத்து. இதுதான் நமக்குரிய முதலாவது கழித்தல். ஒரு நான்கு வினாக்கள் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். நான் அதுல இருந்தே உங்களுக்கு இதுல உள்ள முழுமையான விடையும் விளங்கக்கூடியதாக இருக்கும். நூற்று பதினொன்றிலிருந்து நூற்று ஒன்றை கழிப்போம். அடி இரண்டு, இங்கேயும் அடி இரண்டு. அடுத்த வினா உம் ஆயிரத்து பத்தாயிரத்தி ஒன்றிலிருந்து உம் நூற்று பத்தை கழிப்போம்.
ஓகே, இந்த மூன்று வினாக்களும் என்ன மாதிரி செய்யறன்றதை ஆரம்பத்துல இருந்து சொல்லித்தரேன், கவனிங்க. ஆஹ் ஒன்றிலிருந்து சாரி பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் டிரெக்டா பூஜ்ஜியம், ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. ஓகே, பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. அதனால என்ன செய்யணும்னா இதற்கு முந்தி இருக்கிறது தானே ஒன்று, இந்த ஒன்றை பூஜ்ஜியமா மாற்றிட்டு இவரிலிருந்து ஒன்றை கடன் எடுக்க வேண்டும். இவரிலிருந்து ஒன்றை கடன் எடுக்க வேண்டும். நமக்கு தெரியும் தானே கடன் எடுத்து எவ்வாறு கழித்தல் செய்யணும்னு. இந்த பூஜ்ஜியத்துல இருந்து ஒன்றை கழிக்க முடியாது. உதாரணத்துக்கு பாருங்க, நாற்பத்தி நான்குல இருந்து ஒரு முப்பத்தி ஒன்பதை கழிக்கிறோம். அப்ப என்ன செய்வோம், நான்குல இருந்து ஒன்பது கழிக்க இல்லாட்டி இந்த நான்கு வந்து மூன்றா மாத்திட்டு அதுல இருந்து ஒன்று கடன் எடுத்தீங்கன்னா இவர் மாறிடுவாரு பதினான்கு. பதினான்குல இருந்து ஒன்பது கழித்தீங்கன்னா ஐந்து, ஒன்பது கழித்தோம்னா ஐந்து. அதே விடயம் தான் இங்கேயும் நம்ம செய்ய போறோம். இந்த ஒன்று இதற்கு முந்தியுள்ள ஒன்றை வந்து பூஜ்ஜியமா மாற்றிட்டு அதுல இருந்து ஒன்றை கடன் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து ஆகிருவாரு. பத்துல இருந்து ஒன்றை கழித்தா எவ்வளவு? துவித எண்களின் அடிப்படையில் பத்திலிருந்து ஒன்றை கழிக்கும் போது ஒன்பது துவித எண் இல்லை. ஆகவே அதனை விட குறைய இந்த துவித எண் சாரி துவித எண் ஒன்றாகும். துவித எண் ஒன்றாகும். திரும்ப சொல்றேன் பாருங்க, பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தா பூஜ்ஜியம், ஒன்றிலிருந்து ஒன்று கழித்தா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. அதனால முன்னால இருந்து கடன் வாங்குறோம். இந்த ஒன்று வந்து பூஜ்ஜியமா மாறிடுவாரு. அவர்ல இருந்து ஒன்று கடன் எடுத்தோம்னா அதற்கு பிறகு பத்திலிருந்து ஒன்றை கழிக்கும் போது ஒன்று. இதற்கு முன்னால இந்த பூஜ்ஜியம் கட்டாயம் எழுதி காட்டணும்னு அவசியம் இல்லை. சரி, கட்டாயம் பூஜ்ஜியம் எழுதி காட்டணும்ன்ற ஒரு அவசியம் இல்லை. முதலாவது ஒன்றாக இருந்தா கட்டாயம் எழுதி காட்டணும், பூஜ்ஜியமா இருந்தா எழுதி காட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது கழிப்போம் பாருங்க. ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தோம்னா பூஜ்ஜியம், ஆஹ் ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கும் போது ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தீங்கன்னா பூஜ்ஜியம், ஒன்றிலிருந்து ஒன்றை கழிக்கும் போது பூஜ்ஜியம். ஆகவே இதற்குரிய விடை பத்து அடி இரண்டாக இருக்கும். நான் முன்னாலேயே சொன்னேன், முதல்ல பூஜ்ஜியம் வந்தா அதை நம்ம எழுதி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது இல்லாம விடையை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தீங்கன்னா ஒன்று. பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியுமா? இயலாது, முடியாது. இங்கிருந்து கடன் எடுக்க முடியாது, இங்கிருந்தும் எடுக்க முடியாது, இங்கிருந்து தான் கடன் எடுக்கணும். அப்ப என்ன செய்யும்னா இந்த ஒன்றை வந்து பூஜ்ஜியமா மாத்திரும். இந்த ஒன்று வந்து என்னவா மாறிடுவாரு? பூஜ்ஜியமாக மாறிடுவாரு. அதற்கு அடுத்து இவர்ல இருந்து ஒன்றை கடன் எடுத்தீங்கன்னா இங்க பத்து வந்துரும். சரியா? பத்து. பத்துல இருந்தும் நம்ம இங்கேதான் கடன் எடுத்து கொண்டு வரணும். பத்துல இருந்து ஒன்றை கடன் எடுத்தீங்கன்னா பத்து என்னவா மாறிடுவாரு? பத்து ஒன்றா மாறிடும். அந்த கடன் எடுக்கப்பட்ட ஒன்று அதற்கு பிந்திய நம்பரை பத்தா மாத்திரும். திரும்ப இந்த பத்துல இருந்தும் ஒன்றை கடன் எடுத்தீங்கன்னா இவர்ல மிகுதி ஒன்று இருக்கும், இங்க பத்து வந்துரும், பத்து வந்துரும். திரும்ப சொல்றேன் பாருங்க என்ன செய்யறோம்னு கழித்தல்ல.
கடன் எடுக்கிற விடயம் ரொம்ப கிளியரா விளங்கணும். இந்த இடத்துல நமக்கு ஒன்று அல்லது அதை விட கூடிய பெருமானம் தேவை. ஆகவே இல்லைன்னா பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கலாம், பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. இங்க இருந்து கடன் எடுக்க போறோம். ஒன்றுல இருந்து ஒன்றை கடன் எடுத்துட்டோம்னா இவர் பத்தாகிருவாரு, இவர் பூஜ்ஜியம் ஆகிருவாரு. பத்துல இருந்து ஒன்றை கடன் எடுத்தோம்னா இவர் பத்தாகிருவாரு, இவர் ஒன்றாகிருவாரு. துவித எண்களின்படி யோசிக்கணும். திரும்ப பத்திலிருந்து ஒன்று கடன் எடுத்தீங்கன்னா இவர் பத்தாகிருவாரு, இவர் ஒன்றா மாறிடுவாரு, இவர் ஒன்றா மாறிடுவாரு. இதற்கு அடுத்து கழித்து செய்யலாம். பத்திலிருந்து ஒன்றை கழிக்கும் போது பத்திலிருந்து ஒன்றை கழிக்கும் போது ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தீங்கன்னா பூஜ்ஜியம். இந்த ஒன்று அவ்வாறே வரும். அதற்கு முன்னால இன்னொரு பூஜ்ஜியம் இருக்கு. அந்த பூஜ்ஜியத்தை எழுதி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பூஜ்ஜியத்தை எழுதி காட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடன் எடுக்கிறது என்ன செய்திருக்கிறோம்? ஆர்டரா இந்த இவர் ஒன்னு இருக்கிறவர் பூஜ்ஜியம் ஆகிறாரு, அதுல இருந்து கடன் எடுத்தா இங்க பத்து, பத்துல இருந்து திரும்ப இங்கே எடுத்துட்டோம்னா இவர் ஒன்றாகிடுவாரு. ஒன்பது ஆக முடியாது, ஒன்பது துவிதம் இல்லை, ஒன்றாகிடுவார். அதே மாதிரி இதுல இருந்து ஒன்றை பின்னால கடன் எடுத்தோம்னா இவர் ஒன்பதாக முடியாது, ஆகவே ஒன்றாக மாறிடுவாரு. ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் ஒன்று, பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம். அடுத்து இந்த ஒன்று அவ்வாறே வரும். முன்னால் உள்ள பூஜ்ஜியம் எழுதி காட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நமக்குரிய வினா தரப்பட்டுள்ளது. உம் ஆயிரத்து பதினோராயிரத்தி பதினொன்றிலிருந்து ஆயிர ஆயிரத்தி நூற்று பதினொன்று இதை கழிக்க போறோம். அடி இரண்டு, இங்கேயும் அடி இரண்டு. ஓகே, இது அவ்வளவு கஷ்டமா இருக்காது, இலகுவானதா இருக்கும். ஏன்னா நமக்கு இப்போ பேசிக்ஸ் என்ன மாதிரின்னு தெரியும் தானே, அதை வைத்துக்கொண்டு செய்யலாம். ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம். அடுத்தது ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் மறுபடியும் பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது, அதனால இந்த ஒன்றிலிருந்து இங்கே கடன் வாங்க போறேன். ஆகவே இவர் பூஜ்ஜியம் ஆகிருவாரு, இவர் பத்தாகிருவாரு. பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று, பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. இந்த ஒன்றிலிருந்து திரும்ப கடன் வாங்குறேன். இவர் பூஜ்ஜியம் ஆகிடுவாரு, இவர் பத்தாகிடுவாரு. பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று, பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று. இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம், ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. ஆகவே இங்கிருந்து கடன் எடுத்தோம்னா இவர் பூஜ்ஜியம் ஆகிடுவாரு, இவர் பத்து. ஆகவே பத்திலிருந்து ஒன்றை கழித்தீங்கன்னா ஒன்று. இங்கே பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாதானே, மறுபடியும் இவரை பூஜ்ஜியமாக்கிட்டு இங்கே இவரை பத்தாக்குறோம். பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று, பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று. இந்த மாதிரி இன்னொரு உதாரணம் செய்து பார்ப்போமே. உதாரணங்களை வந்து நம்ம கிளியரா விளங்கிட்டோம்னாலே அதே மாதிரி விடயம் தான் உங்களுக்கு கேள்வியில வரப்போகுது, வேற எதுவுமே வித்தியாசமான விடயங்கள் வரப்போறது கிடையாது. பார்ப்போம் இன்னொரு வினா. ஆய் பத்தாயிரம் அடி இரண்டிலிருந்து இதனை கழிக்க போகிறோம். அடி இரண்டு. ஓகே, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, கவனமா பாருங்க. என்ன செய்ய போறோம்? முதல்ல பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கழிக்க முடியாது. ஆகவே என்ன செய்யணும்? முன்னால இருந்து தான் கடன் எடுத்து ஆகணும். இவரு பாருங்க, இந்த ஆஹ் ஒன்று வந்து பூஜ்ஜியமாகிடுவாரு, அதற்கடுத்து இவரு பத்தாகிடுவாரு. சரியா? இவரு பத்தாகிடுவாரு. இந்த பத்து மறுபடி ஒன்றாகிரும், இவரு பத்தாகிடுவாரு. என்ன நடக்குது? இங்க வரைக்கும் நம்ம கடன் எடுத்து ஒரு பெருமானத்தை கொண்டுட்டு வர போறோம். அதுதான் தான் கடன் எடுத்து கழித்து கொண்டு இருக்கிறோம். சரியா? இவர் பத்தா வந்துட்டாரு தானே. இந்த பத்திலிருந்து பத்திலிருந்து ஆஹ் ஒன்றை கடனை எடுத்தோம்னா இவர் பத்தாகிடுவாரு, இவர் ஒன்று. அடுத்து பத்திலிருந்து திரும்பியும் கடன் எடுத்தோம்னா இவர் ஒன்று, இவர் பத்து. திரும்பியும் பத்திலிருந்து கடன் எடுத்தீங்கன்னா இவர் ஒன்று, இவர் பத்து. இதற்கு அடுத்து ஈஸியான கழித்தல் தான் பார்ப்போம். பத்திலிருந்து ஒன்றை கழித்தால் ஒன்று, ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் இது இந்த பெருமானத்தை தான் எடுக்கணும். பத்து இல்லை, இப்போ பத்து இல்லை, இனிமேல் பத்து கிடையாது. ஏன்னா அதை பின்னால கடன் எடுத்துட்டோம் தானே, கிளியரா வெட்டி கொள்ளணும். ஒன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம், ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் பூஜ்ஜியம், அதுக்கு முன்னால ஒரு பூஜ்ஜியம், அடி இரண்டு. சரியா? இந்த மாதிரி வரும் சந்தர்ப்பத்துல இறுதியா உங்களுக்குரிய விடை நீங்க இப்படியே விட்டாலும் பரவாயில்ல, அல்லது சமன் போட்டு பதினொன்று அடி இரண்டுன்னு மாத்திரம் எழுதுனீங்கனாலும் பரவாயில்ல, இரண்டுமே சரியான விடைதான். பெரும்பாலும் துவித எண்கள் கூட்டல் கழித்தல் செய்யும் போது முதலாவது பூஜ்ஜியம் முதலாவதா வர்ற அந்த பூஜ்ஜியங்களை நம்ம கணக்கெடுக்கிறது இல்லை. பதினொன்று, இப்ப உங்களோட வயசு எத்தனைன்னு கேட்டா நீங்க பதிமூன்றுன்னு சொல்லுவீங்களா அல்லது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதிமூன்றுன்னு சொல்லுவீங்களா? பதிமூன்றுன்னு தானே வளமையா சொல்லுவோம். சோ அந்த மாதிரி கூட்டல் கழித்தல்ல முன்னால வர்ற பூஜ்ஜியத்தை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். இவ்வாறு தான் கழித்தல் செய்ய வேண்டும் இந்த துவித எண்களில்.